வெண்ணிலா நீ மட்டும் கோர்ட்ல வந்து கடைசி நேரத்துல சாட்சி சொல்லணும்னா அவ்வளவுதான், விஜய் வெளியே வந்திருக்கவே மாட்டாரு. எல்லாத்துக்கும் காரணம் நீதான் வெண்ணிலா, ரொம்ப நன்றி வெண்ணிலா, இதை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப எமோஷனலா வெண்ணிலா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு, சரி நான் உனக்கு பண்ண சத்தியத்தை நான் காப்பாத்திட்டேன், விஜய் மேல இந்த தப்பும் சொ- இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில கொண்டு வந்துட்டேன். அதே மாதிரி நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தீங்க உன் குழந்தை மேல, அத நீ காப்பாத்துவல்ல, விஜய் எனக்கு விட்டு கொடுத்துருவல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட கேக்குறாங்க. உடனே காவேரி ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. என்ன முழிச்சிட்டு இருக்க, எனக்கு விஜய் விட்டு கொடுத்துருவல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்றாங்க. உடனே கண்டிப்பா வெண்ணிலா விஜய் உனக்கு விட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. சரி விஜய் கிட்ட நீ எப்படி சொல்ல போற, விஜய் இதற்கு சம்மதிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேக்குறாங்க. நீ ஒண்ணும் கவலைப்படாத வெண்ணிலா, நான் இத விஜய சம்மதிக்க வைக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா காவேரி விஜய் பாக்குறதுக்காக போறாங்க. காவேரி விஜய் கிட்ட போய் பேச போறாங்க. அந்த நேரத்துல விஜய் ரொம்ப சந்தோஷமா, இங்க பாரு காவேரி, நீ நினைச்ச மாதிரி வெண்ணிலாவும் மனசு மாறிட்டான், இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுக்கு எந்த தடையுமே இல்ல காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப சந்தோஷமா காவேரி கிட்ட பேசுறாங்க. ஆனா காவேரி இருந்துகிட்டு, இல்ல விஜய் அது இப்பக்குள்ள நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. உடனே விஜய், உங்க அம்மாவை பத்தி யோசிச்சு சொல்றியா, அதான் உங்க அம்மாவுக்கு பிசினஸ் டெவலப் பண்ணி கொடுத்துட்டல, அப்புறம் என்ன உங்க அம்மா கிட்ட போய் நம்ம போய் பேசணும்னா கண்டிப்பா உங்க அம்மா கன்வின்ஸ் ஆயிருவாங்க, அதுவும் இல்லாம எனக்கு கன்சீவா இருக்கேன்னு சொன்னோம்னா அதுக்கு மறுப்பு எதுவுமே தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா காவேரி, அதுவும் இல்ல விஜய், இப்ப நானு வெண்ணிலாக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், அது நம்ம குழந்தை மேலதான் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய், என்ன காவேரி புதுசா ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே ஆமா விஜய், அவ கோர்ட்ல வந்து சாட்சி சொன்னது எதனாலன்னு தெரியுமா, நான் உங்களை அவ கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அதனாலதான் அவ வந்து கோர்ட்ல வந்து சாட்சி சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொன்னோன்னா விஜய் ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. நீ என்ன பைத்தியமா காவேரி, இப்படி ஒரு முடிவு எதுக்காக எடுத்த, என்ன கேட்காம எதுக்கு எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்ப கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துகிட்டு, இல்லைன்னா நீங்க இப்ப வெளியில வந்திருக்கவே மாட்டீங்க, அந்த நேரத்துல எனக்கு என்ன பண்ணனே தெரியல, வெளியில வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப எமோஷனலா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துட்டு, அப்படி நான் வெளியில வராம உள்ள இருந்துட்டே இருக்கிறேனே, இப்படி வெளியில ஒரு நரக வாழ்க்கை வாழ்றதுக்கு நான் ஜெயிலுக்குள்ளே இருந்திருப்பேனே, அப்படி எதுக்கு என்னை வெளியில கொண்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்ப கோவமா பேசுறாங்க. உடனே காவேரி, இல்ல விஜய் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, இப்ப நீங்க உள்ள இருந்தீங்கன்னா என்னாலதான் நீங்க உள்ள போனீங்கன்னு நானு அதுலயே ஒண்ணு வந்து செத்து போயிடுவேன், அதுவும் இல்லாம பாட்டி தாத்தா எல்லாரும் உங்களை நினைச்சு எவ்வளவு வருத்தப்படுவாங்கன்னு கொஞ்ச நாள் யோசிச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி, நீ என்ன வந்து கொஞ்ச நாள் யோசிச்சு பாத்தியா, நீ ஏன் எப்படி முடிவு எடுத்துக்குவ, சரி உன்னை பிரிஞ்சு நான் வெண்ணிலாவோட சந்தோஷமா இருந்துக்குவேன், நீ என்ன பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. உடனே காவேரி, அதான் உங்களோட ஞாபகம் இருக்கே, உங்களுடைய குழந்தை என்கிட்ட இருக்குது, அந்த குழந்தையோட நான் சேர்ந்து வாழ்ந்துருவேங்க உங்க ஞாபகத்தோட அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. நீ என்ன பெரிய தியாகின்னு நினைப்போம், இப்படி எல்லாம் முடிவெடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப கோவமா பேசுறாங்க. அந்த இடத்துல பிளீஸ் நம்ம குழந்தை மேல சத்தியம் பண்ணிருக்கேன், அதை மீறாம நீங்க வெண்ணிலாவோட சேர்ந்து வாழணுங்க, அப்பதான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் அமைதியா நின்னு அழுதுகிட்டு இருக்காங்க. இதுக்கு நான் ஜெயிலுக்குள்ள இருந்திருப்பேன் காவேரி, எதுக்காக என்ன வெளியில கொண்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.